ஞானகுரு அவர்கள் ஆத்ம சுத்தி செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை இந்த உபதேசத்திலே நமக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். என்றால் இதையெல்லாம் அனுபவபூர்வமாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். யாராவது நமக்கு இடைஞ்சல் செய்ய வேண்டும், தொல்லை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணினாலும் கூட நாம் சீராக ஆத்ம சுத்தியை கடைபிடித்து, அதாவது அம்மா அப்பா அருளால், குரு அருளால், மா மகரிஷி ஈஸ்வராய குருதேவன் அருள் சக்தியால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இரத்த நாளங்களிலே கலந்து எங்கள் இரத்த நாளங்களில் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உடல் முழுவதும் படர்ந்து எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. எங்கள் சொல்லும் செயலும் புனிதம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. எங்கள் பேச்சும் மூச்சும் உலக மக்கள் அனைவரையும் அமைதி பெறச் செய்ய அருள்வாய் ஈஸ்வரா. எங்களுக்கு நல்ல எண்ணமும் எங்களை பார்ப்பவர்களுக்கு நல்ல எண்ணமும் எங்கள் வழி என்றுமே நல்ல வழியாகவும் எங்களுக்கு உன்னை என்றும் மறவாது உன்னுடனே நான் இணைந்த நிலையாக இருக்க வேண்டும். நீ வேறல்ல நான் வேறல்ல என்ற நிலையில் நீ ஒளியாக இருப்பது போன்று என் நினைவுகள் அனைத்தும் உன்னுடனே இருக்க வேண்டும் ஈஸ்வரா. நீ வேறல்ல நான் வேறல்ல என்ற நிலை எனக்குத்தா ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. இப்படி நாம் அடிக்கடி இந்த ஆத்ம சுத்தி செய்து நாம் பழகி கொண்டால் நமக்கு தீமை செய்ய வேண்டும், தொல்லை கொடுக்க வேண்டும், அல்லது நம்மை அறியாமலே ஏதாவது நம்மை பாதிக்கக்கூடிய நிலைகள் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் இதுபோன்று ஒரு பாதுகாப்பு கவசமாக நமக்குள் பெருக்கிக் கொண்டால் இது நம்மை கவசம் போன்று காக்கும், நமக்கு பாதுகாப்பாகவும் அமையும். அதே சமயத்தில் நம்மை எண்ணும் பொழுதெல்லாம் அவர்களைப் போய் இது நாரதன் கலகம் நன்மையில் முடியும் என்று சொல்வது போன்று இந்த உணர்வுகளை அவர்கள் எண்ணும் பொழுது நாம் நம்மை சுற்றி கவசமாக வைத்திருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் அதை அவர்கள் சுவாசிக்கும் பொழுது நிச்சயமாக அங்கே சென்று அவர்களை உணர்த்தும். அவர்களுக்கு நாம் தொல்லை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தோமே, என்னவெல்லாம் பேசினோம் என்றெல்லாம் இந்த உணர்வுகள் வரும். அதே சமயத்தில் நம்மை பற்றி நினைவுகள் வந்து அவருக்கு தொந்தரவு செய்துவிட்டோம், அவருக்கு தீங்கிழைத்து விட்டோம், இனி செய்யக்கூடாது என்று நிச்சயம் இந்த உணர்வுகள் அவருக்குள் திருப்பு முனையாக அமையும் என்று ஞானகுரு நமக்கு இதில் உணர்த்துகின்றார். ஏனென்றால் நாம் நமது ஆன்மாவில் எல்லா மகரிஷிகளுடைய அருள் சக்திகளை ஒரு கவசம் போன்று நாம் வைக்கப்படும் பொழுது பிறர் நம்மை நினைத்தால் இந்த உணர்வுகள் அவர்களுக்குள் ஈர்ப்பாகும் பொழுது அவர்களையும் சிந்திக்கும்படி செய்யும். இதே போல இது பிறருக்கு செய்யக்கூடிய நிலையாக இருந்தாலும் நம்முடைய குடும்பத்திலும் சில நேரங்கள் நம்மை அறியாத சில உணர்வுகள் இயக்கத்தான் செய்கின்றது. ஏதோ குறைபாடுகளோ மற்ற நிலைகளோ வந்தால் அதற்கு காரணம் நாம் அல்ல, நாம் நுகர்ந்த உணர்வுகள் தான் நம்மை இயக்குகின்றது. அந்த நேரத்தில் உடனடியாக மேலே சொன்னது போன்று ஆத்மசுத்தி செய்து துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற வேண்டும், அது எங்கள் குடும்பம் முழுவதும் படர வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ணி எடுத்து பழக வேண்டும். ஏனென்றால் குடும்பத்தில் இத்தகைய குறைபாடுகள் நமக்கோ நம்முடன் பிறந்தவர்களுக்கோ குழந்தைகளுக்கோ நம்மை சார்ந்தவர்களுக்கோ அல்லது கணவன் மனைவிக்குள்ளேயோ தாய் தந்தையர் இப்படி வந்தாலும் இந்த வினைகள் இன்றைக்கு மட்டும் வந்ததல்ல, அது தாய் கருவிலிருந்தே கூட இந்த வினைகள் தொடர்ந்து வரும். ஆக இது மட்டுமல்ல, நாம் ரோட்டிலே சென்றிருப்போம், சும்மா வேடிக்கையாகத்தான் பார்த்திருப்போம். யாராவது இருவர் சண்டையிட்டிருப்பார்கள், சாபமிட்டிருப்பார்கள். அது நாம் தெரிந்தோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ அதை சிறிது கவனித்திருந்தால், உற்று நோக்கியிருந்தால் அந்த சாபம் பதிவாகி விடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. அந்த மாதிரி சாப அலைகள் நம் உடலில் எத்தனையோ வகைகள் நம்மை அறியாமலே பதிவாகி இருக்கும். இதெல்லாம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆனால் இந்த இடத்துல குருநாதர் ஒரு உதாரணம் கொடுக்கின்றார். ஒரு கேமராவிலே படம் பிடிக்கின்றோம் அல்லது ஒரு இசையை நாம் டேப்பில் பதிவாக்குகிறோம் என்று வைத்து கொண்டாலும் படம் எடுக்கும் பொழுது குறுக்கே யாராவது வந்தால் அதுவும் பதிவாகத்தான் செய்யும். அந்த படத்திலே அதுவும் இணைந்து ஒரு கலக்கலாகத்தான் தெரியும். அதே போன்று இசையை பதிவு செய்யும் பொழுது மற்றொரு பதிவு ஏதாவது சத்தம் போட்டால் அதுவும் பதிவாகத்தான் செய்யும். இப்படி நம் உடலிலே எலும்புக்குள் ஊழ்வினை என்று எத்தனையோ வித்துகள் இப்படி பதிவாகி கொண்டேதான் இருக்கிறது, இன்றும் பதிவாகி கொண்டேதான் இருக்கிறது. ஆக நாம் நல்லதை எண்ணினாலும் கூட குறுக்கே இப்படி சில உணர்வுகள் நம்மை அறியாமல் பதிவாகிறது. அதுவும் எப்படி அந்த கேசட்டில் திரும்ப போட்டால் அல்லது கேமராவை படவை திரும்ப எடுத்தால் அதனுடன் சேர்ந்தது கலவையாகி வருகின்றதோ, இதுபோன்று நம்மை காரியங்களை, நம் நல்ல காரியங்களையோ மற்ற நிலைகளை தடைப்படுத்தும் நிலையாக வந்து சேரும். நாம் நினைப்போம், நான் நல்லதைத்தானே நினைக்கின்றேன், நல்லதைத்தானே செய்தேன், நல்ல தியானம் செய்தேனே, நல்ல ஆத்ம சுத்தி செய்தேனே, எனக்கு ஏன் இப்படி வருகின்றது, என்னை அறியாமல் ஏன் இப்படி வருகிறது என்றெல்லாம் அந்த நேரத்தில் நாம் குழப்பமடையாதபடி இதுபோன்று ஏற்கனவே பதிவானது, தாய் கருவிலை பெற்றது, ரோட்டிலே பதிவான சாபலைகள் அல்லது பத்திரிகை, டிவி, இப்படி எத்தனையோ வகையில் நம்மை அந்த உணர்வு தான் நம்மை இயக்குகின்றது என்ற நிலையை நாம் உணர்ந்து கொண்டு எப்படி குறுக்கே அது பதிவான இயக்குகின்றதோ அதுபோன்றுதான் இதுவும் வருகிறது. ஆக அவர்கள் கெட்டுப்போக வேண்டும் சொல்லியிருந்தால் அந்த உணர்வுகள் நம்மையும் அந்த கெட்டுப்போகும்படியாக நம் உணர்வுக்குள் அந்த ஒளிகளாக இயக்க சக்தியாக வரும். அப்போ அப்பொழுது அந்த உணர்வுகள் நம் உயிரிலே படும் பொழுது நாம் நல்லதை நினைப்போம். இது எதிரியாக வந்து நமக்கே நம்முடைய எண்ணமே நமக்கு எதிரியாகின்றது. ஏன்னால் நாம் எண்ணவில்லை, ஆனால் பதிவானது நமக்கு எதிரியாக வரும் என்று குருநாதர் தெளிவாக்குகின்றார். ஆக இதையெல்லாம் துடைப்பது யார்? ஆக இதைத்தான் இயற்கை நீதிகளில் பலராம், கடவுளின் பத்து அவதாரங்களில் பலராம் என்று சொல்லப்படுகின்றது. ஆக பலருடைய எண்ணங்களை அறியக்கூடிய சக்தி நமக்குள் இயங்குவதையும் அறிய முடிகின்றது. ஆனால் அப்படி அறிந்து கொண்டாலும் தெரிந்து கொண்டாலும் அதில் வரும் தீமைகளை நாம் துடைத்து பழக வேண்டும் அல்லவா? அதை தூய்மைப்படுத்த வேண்டும் அல்லவா? அதான் நரசிம்மா. அதை எப்பொழுது தீமை என்று நுகர்கின்றோமோ அல்லது உணர்கின்றோமோ அல்லது தெரிந்து கொள்கின்றோமோ அடுத்த கணமே அது உடலுக்குள் போகாதபடி ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா, குருதேவா என்று அங்கேயே அந்த இடத்திலேயே புருவ மத்தியிலேயே துருவ நட்சத்திரத்தின் உணர்வு கொண்டு பழக்க வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரல் எங்கள் உடல் முழுவதும் படர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. இப்படி நாம் புருவ மத்தியிலே சிறிது நேரம் இந்த உணர்வுகளை செலுத்த செலுத்த அந்த தீமையான உணர்வு அது புகாதபடி தடுக்கப்படுகின்றது. இதைத்தான் பிளத்தல் என்று குரு சொல்லுகின்றார். இதையே ஆத்ம சுத்தி என்றும் சொல்லுகின்றோம். இதையெல்லாம் காவியங்களிலே சாஸ்திரங்களிலே நமக்கு தெளிவாக காட்டப்பட்ட நிலையில் காலத்தால் மாற்றப்பட்டு விட்டது. ஆக இதை நாம் செய்து பழக வேண்டும். சிறிது நாளைக்கு செய்தாலே போதும், தன்னிச்சையாக வேலை செய்யும். முந்தைய பழக்கத்திலே நாம் யாராவது சொல்லியிருந்தால் அல்லது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தால் அதில் நாம் எண்ணத்தை செலுத்தியிருப்போம், அதிலே தான் நாம் நிற்போம். ஆனால் இந்த ஆத்ம சுத்தி செய்து பழக்கப்படுத்தி வளர்ச்சி பெற்ற பின் வலுவாகி கொண்ட பின் ஏதாவது ஒரு உணர்வு இடைவெளியில் குறுக்கே வந்தாலும் கூட அதை நம்முடைய உணர்வுகளை அது கவனித்து இந்த மாதிரி உணர்வு வருகின்றது, இதை மாற்ற வேண்டும், இதை சரி செய்ய வேண்டும். ஆக தீமை செய்யும் உணர்வுகள் குறுக்கிட்டால் அதை பிளக்க வேண்டும் என்று ஆத்ம சுத்தி செய்ய வேண்டும் என்று இந்த உணர்வுகள் எல்லாம் நமக்குள் தன்னிச்சையாக தோன்றும். ஆத்ம சுத்தி சிறிது காலம் செய்து கொண்டாலே இந்த பழக்கம் வந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் குருநாதன் தீமைகளை நாம் நம் உடலுக்குள் புகாதபடி பிளந்து தள்ளி கொண்டே இருக்க வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று நமக்குள் நம் உயிருக்குள் அந்த வலுவை சேர்த்து கொண்டே வர வேண்டும். ஈஸ்வரா என்ற சொல்லை மறக்காது அவனோடு ஒன்றி அவன் எப்படி ஒளியாக வேகா நிலையாக அழியாத நிலைகளாக இயக்கிக் கொண்டிருக்கின்றானோ, ஒளியாக ஜொலித்து கொண்டிருக்கின்றானோ, அந்த ஜொலித்த நிலை, அந்த ஒளியான நிலை, உயிரோடு ஒன்றக்கூடிய நிலை நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று. இந்த ஈஸ்வரா என்று சொல்லும் பொழுதெல்லாம் அவனுடன் நாம் அவன் வேறல்ல நாம் வேறல்ல என்ற நிலையிலேயே கலந்து ஐக்கியமாகி உயிரோடு ஒன்றி உணர்வை ஒளியாக மாற்றிய துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலம் அந்த மகரிஷிகள் கூட்டமைப்பிலே நாம் என்றுமே இணைந்த நிலைகள் நாம் அந்த மகரிஷிகளின் அல்வட்டத்திலே வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உணர்வுகளை நாம் பெருக்கிக் கொண்டே வர வேண்டும். இது சிறிது காலம் செய்துவிட்டால் இதனுடைய பலனை, அதனுடைய வலுவை, அதனுடைய வளர்ச்சியை, அந்த உயிரோடு ஒன்றக்கூடிய உணர்வை, அந்த ஜொலித்த நிலையை பேரருள் பேரொழியாக நாம் நிச்சயமாக காண முடியும், உணர முடியும். அதைத்தான் ஞானகுரு அவர்கள் நமக்கு இதிலே ஆத்மசுத்தியினுடைய மூலக்கூறுகளையும் அதில் இருக்கக்கூடிய பலாபலன்களையும் அதை அடைய வேண்டிய முறைகளையும் நமக்கு தெளிவாக சுட்டி காட்டி அருள் வாக்காக கொடுத்து நமக்கு அந்த சக்தியும் பெரும்படியாக செய்கின்றார்கள். ஓம் ஈஸ்வரா குருதேவா.